யூடியூப்ல நான் தொடர்ந்து video அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு நாளைக்கு நான் எத்தனை video அப்லோட் பண்றேன்னு எனக்கே தெரியல. அந்த அளவுக்கு நான் video அப்லோட் பண்றேன். ஆனா எனக்கு என்னோட சேனல்லையும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகல. என்னோட சேனல்ல நான் கரெக்டாக தான் video அப்லோட் பண்றேன்னா மக்கள் எத்தனை பேர் என் video பார்க்குறாங்க, எத்தனை பேருக்கு என்னோட video பிடிச்சிருக்கு அப்படின்னே தெரியாம ஒரு கண்மூடித்தனமா ஒரு சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா நீங்க இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்க சேனல்லையும் சரி உங்களோட வீடியோலையும் சரி ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிடலாம். நீங்க எத்தனையோ வாட்டி YT ஸ்டுடியோவை ஓப்பன் பண்ணியிருப்பீங்க ரெண்டு காரணத்துக்காக. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் கவுண்ட் எத்தனை பேர் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு. ரெண்டாவது ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சேனலோட வியூஸை செக் பண்றதுக்கு. ஒருவேளை மானிட்டேஷன் ஆகக்கூடிய சேனலாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த ரெண்டையும் விட்டுட்டு மூணாவது எவ்வளோ ரெவென்யூ வந்துருக்கு அப்படின்னு சொல்லி செக் பண்றதுக்காக YT studio open பண்ணி பார்ப்பீங்க. ஆனா உங்களோட சேனலோட ஓவரால் அந்த இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குல்ல, அது எவ்வளோ இருக்குது, முத வாரத்துக்கும் இப்போ உள்ள வாரத்துக்கும் நமக்கு எவ்வளோ டிஃபரன்ஸ் ரேட் இன்க்ரீஸ் ஆயிருக்கா இல்லை டீக்ரீஸ் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி என்னைக்காவது செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அதை தான் நம்ம இந்த வீடியோல செக் பண்ணி பார்க்க போறோம். இன்னைக்கான வீடியோக்குள்ள நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கொஸ்டின், நீங்க இது வரைக்கும் ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோஸ் அப்லோட் பண்ணுவீங்க, எத்தனை ஷார்ட்ஸ் video அப்லோட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது சப்போஸ் ஒரு நாளைக்கு அப்படின்னு கேட்டா நீங்க சொல்லிடுவீங்க. ஆனா ஒரு வாரத்துக்கு நீங்க எத்தனை ஷார்ட்ஸ் video எத்தனை லாங் video அப்லோட் பண்றீங்கன்னு கேட்டா உட்காந்து கவுண்ட் பண்ணி நீங்க சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனா நான் இப்ப சொல்ல போற இந்த பாயிண்ட பார்த்துட்டு நீங்க ஈஸியா சொல்லிடலாம். ஓகேவா? இப்போ நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோஸ் எத்தனை ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நான் இப்போ உங்க கூட ஷோ பண்ணி காட்டுறது இந்த சைட்ல நான் வந்து ஷோ பண்ணுவேன். அது வந்து பாத்தீங்கன்னா என்னோட சேனலோட அனலிட்டிக்ஸ். ஓகேவா? நான் பண்ற மாதிரியே நீங்க உங்களோட சேனல்லையும் பண்ணுங்க. இப்போ நான் சைட்ல வந்து அப்லோட் பண்றேன் அந்த வீடியோவை. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா என்னோட YT ஸ்டுடியோவை நான் ஓப்பன் பண்ணிட்டு அதுல வந்து அனலிட்டிக் அப்படிங்கிற ஆப்ஷன்ல ஓவர் வியூ அப்படிங்கிற இந்த ஆப்ஷன்ல இருக்கிறேன் இப்போ. ஓகேவா? இந்த ஆப்ஷன்ல அந்த தம்ப்லைன் டிப்ஸ் நான் ஆல்ரெடி ப்ரீவியஸ் video அப்லோட் பண்ணியிருப்பேன், பார்க்காதவங்க பாருங்க. அதுல இந்த வீக்லி ரீகேப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதுல என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ஒரு வாரத்துக்கான செப்டம்பர் 8ல இருந்து செப்டம்பர் 14 வரைக்கும் ஒரு வாரத்துக்காக நான் எத்தனை வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு video 7 ஷார்ட்ஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் எத்தனை வியூவர்ஸ் என்னோட சேனல்ல உள்ள வீடியோஸ் ரெண்டையும் பார்த்துருக்காங்க, ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் ரெண்டையும் பார்த்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுத்துருக்காங்க. இத்தனை பேர் ஒரு வாரத்தில் பார்த்துருக்காங்க. அப்போ எந்தெந்த வழிகள்லாம் என்னோட video அவங்க கிட்ட போச்சுன்னு பார்த்தீங்கன்னா shorts feed, YouTube home page, அப்புறம் வந்து இந்த நெக்ஸ்ட் அப் அப்படின்னு சொல்லி இந்த 3 ஆப்ஷன்ல பார்த்துருக்காங்க. இந்த ஷார்ட்ஸ் ஃபீடு அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு video வந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க, ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க, வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களோட ஃபேவரட் யூடியூபர்ஸோட வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து நமக்கு புதுசாக புதுசாக நிறைய வீடியோஸ் வந்து யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணி கொடுக்குமா, அதுதான் இந்த ஷார்ட்ஸ் ஃபீடு, அந்த ஸ்வைப் பண்ணும்போது வரக்கூடியது. அடுத்து வந்து இந்த யூடியூப் ஹோம் பேஜ் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணுறோம். யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணும்போது நார்மலாகவே நம்ம சப்ஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது, அப்போ இல்லாதது எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கொடுக்கும் நம்மளோட பேஜில், அந்த நம்மளோட மொபைலில் வந்து கொடுக்குமா, அதுதான் இந்த யூடியூப் ஹோம்ங்கிறது. அடுத்து வந்து இந்த அப் நெக்ஸ்ட் அப்படிங்கிறது வந்து நம்மளோட சப்ஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய நம்மளுக்கு ஃபேவரட்டான யூடியூபரோட வீடியோ பார்க்கும்போது அதுக்கு அடுத்தாப்புல வந்து நெக்ஸ்ட் நீங்க இந்த வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்லி யூடியூப் நமக்கு சப்ஸ்கிரிப்ஷன்ல வந்து சஜஷன் கொடுப்பாங்க. ஓகேவா? அதுதான் இந்த அப் நெக்ஸ்ட் இந்த மூணுலையுமே என்னோட வீடியோ போயிருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. நீங்க உங்களோட வீடியோ இந்த மாதிரி 3 ஆப்ஷன்லையும் போகுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா உங்க சேனல் வந்து ஒரு நல்ல ஒரு அப் டு நல்ல ஒரு சூப்பர் சேனலா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்ணக்கூடிய ஆப்ஷன். அதனால தான் சொல்றேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அப்படியே நீங்க ஸ்வைப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அடுத்து வந்து ஆப்ஷன் வரும். அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்துல நீங்க அப்லோட் பண்ண வீடியோ அண்ட் ஷார்ட்ஸ்ல எது அதிகமான வியூஸ் வந்து அதிகம் போயிருக்கு, எந்த ஷார்ட்ஸ் நீங்க 7 ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணிருக்கேன் எனக்கு சொல்லுச்சு, அதுல இந்த 2 ஷார்ட்ஸ் வந்து நல்ல வியூஸ் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் நிறைய விரும்பி பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்பதான் முக்கியமான இடம், எத்தனை பேர் லைக் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ஷேர் நடந்திருக்கு, எவ்வளோ கமெண்ட் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் எனக்கு ஹைப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி இதுல டோட்டலா சொல்லிட்டாங்க. ஆக்சுவலி இது வந்து ஒரு வாரத்துக்கானதான். நான் இப்போ என்ன பண்ணணும்னா இந்த வாரத்துல உள்ள வியூஸையும் இந்த வாரத்துக்கான அனலிட்டிக்கையும் நான் அடுத்த வாரத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். அப்பதான் என்னோட சேனல் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் போயிருக்கான்னு தெரியும். அப்புறம் வந்து மானிட்டேஷன் ஆன சேனலாக இருந்தால் இதில் டாலர் இருக்கும். நார்மலாக இருக்க சேனலுக்கு வந்து இந்த மானிட்டேஷன் பேஜை தவிர்த்து மீதி எல்லாமே இருக்கும். லாஸ்ட் வந்து ஒரு கேம் கொடுத்துருக்காங்க. என்னன்னா இந்த வாரத்தில் நீங்கள் அதிகமான வியூஸ் பெற்ற வீடியோ எது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கேம் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு வாரத்துக்கான என்னோட சேனலோட அடுத்த ஸ்டெப் வளர்ச்சி இருக்குதா, இல்லை என்னோட சேனல் வந்து நார்மலாக இருக்குதா, இல்லை என்னோட சேனல் வந்து போன வாரத்துலேருந்து இந்த வாரம் பின்னடைவு அடைஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி நம்மளே நம்ம சேனலை செக் பண்ணி பார்த்துக்கிறது. நம்ம எத்தனை பேர்கிட்ட வந்து நம்ம சேனல் நல்லா ஓடுதா, என்னோட வீடியோ நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கறத விட்டுட்டு நம்மளே ஒரு டைம் வந்து செக் பண்ணிக்கணும் இல்லையா? நம்ம சேனலை நான் செக் பண்ணி பார்க்கேன், இப்படிதான் நான் செக் பண்ணி பார்ப்பேன், ஒரு வாரத்துக்கும் இன்னொரு வாரத்துக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வரைக்கும் இந்த ரீகேப், இந்த வீக்லி ரீகேப்பை நீங்க செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா? உங்க சேனல் வந்து இந்த மாதிரி இருக்குது, நல்லா வியூஸ் இருக்குது, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்க. இல்லை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இதை நான் பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க உடனே போயிட்டு இந்த YT ஸ்டூடியோல இந்த வீக்லி ரீகேப்பை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காம கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. அதுக்கப்புறம் நீங்க இப்போ வந்து கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்போ இதை செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு வாரத்துல எத்தனை லாங் வீடியோ போட்டிருக்கீங்க, எத்தனை ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்ல சொல்லும் போது எண்ணி சொல்றதுக்கு டைம் எடுத்திருக்கும். இந்த ரீகப்பை நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் ஈஸியா சொல்லிடலாம்ல, அதனாலதான் சொல்றேன். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு செக் பண்ணிட்டு ஆன்சர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.